உங்ககிட்ட யாராவது வந்து இந்த விஷயத்துல நீ சரியில்லை, இந்த இடத்துல வந்து நீ குறைவா இருக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். குறைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் ஒரு விஷயங்களை வந்து நம்ம சரியில்லாம ஏதோ ஒரு தவறா செய்துட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து தண்ணீர் எடுத்து போய்கிட்டு இருக்கிறாரு. ஒரு குடம், அதாவது சைக்கிள்ல அந்த கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கிள்ல பின்னால ரெண்டு பக்கமும் வந்து குடத்தை தொங்க போட்டுக்கிட்டு அதுல வந்து தண்ணீர் எடுத்து கொண்டு போவாங்க. அந்த தண்ணீரை வந்து இடையில ஒரு செயின் இல்ல கயிறை வச்சு கட்டியிருப்பாங்க. ஒரு குடம் ஒரு குடமும் இன்னொரு குடம் இன்னொரு குடமும் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து தொலை தூரத்துல இருந்து தண்ணீர் எடுத்து கொண்டு போவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து தொடர்ந்து தினமும் என்ன பண்றாருன்னா, தன்னோட ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து தண்ணீர் எடுத்து தினமும் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. தன்னோட வீட்டுல தேவைகளுக்காகவும் தன்னோட அன்றாட தேவைகளுக்காகவும் தேவையான தண்ணீர் அணிவார்னா ரெண்டு ரெண்டு குடமா ரெண்டு பக்கம் கட்டி கட்டி தொங்க விட்டுட்டு கொண்டு போய்கிட்டே இருக்கிறாரு. அப்படி தினமும் கொண்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஒரு குடத்துல வந்து ஒரு சின்ன கீறல் விழுந்துருது, ஒரு சின்ன குடத்துல வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுது, ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. அதனால என்ன அப்படின்னா, டெய்லி அந்த தண்ணி அப்படி கொண்டு போகும்போது கொண்டு போகும்போது ஒரு குடம் ரெண்டு குடம் கொண்டு போவாரு. அந்த ரெண்டு குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா, ஒரு குடம் நல்லா நிறைய நிறைய இருக்கும். இன்னொரு குடம் பார்த்தோம் அப்படின்னா முக்கா குடம் தான் இருக்கும். ஏன்னா அந்த ஓட்டை வழியா தண்ணி வந்து கசிஞ்சு வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த குடம் வந்து முக்கா குடம் தான் இருக்கும். இருந்தாலும் இவர் எனிவாரு அப்படின்னா அந்த குடத்தை மாற்ற மாட்டாரு. குடத்தை மாத்தாம டெய்லி அப்படியே தண்ணி பிடிச்சி கொண்டு வந்துகிட்டு இருந்தாரு. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, அந்த ரெண்டு குடங்கள் வந்து பேச ஆரம்பிக்குது. ஒரு குடம் இன்னொருத்தர் குடத்தை பார்த்து சொல்லுதான், பாத்தியா உன்கிட்ட ஒரு குறை இருக்குது, டெய்லி பாரு தண்ணியை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போறாரு, ஒரு குடம் தண்ணி உன்னை நம்பி கொடுத்துட்டு போறாரு, ஆனா நீ முக்கா குடம் தான் கொண்டு போற, எதுக்கு நீ வந்து இப்படிலாம் கொண்டு போய்கிட்டு இருக்கிற, உன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குறையை நீ ஏன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த நிறைவா இருக்கக்கூடிய குடம் வந்து அந்த குறைவா இருக்கக்கூடிய குடத்திட்ட கேக்குதான். இந்த குறைவா இருக்க குடம் வந்து அப்படி கே சொல்லும் போது ரொம்ப கஷ்டப்படுது. நம்மகிட்ட வந்து ஒரு ஓட்டை இருக்குது, நம்மளால அதை அடைக்க முடியாது, அதனாலதான் அந்த தண்ணி ஒழுகி போகுது, ஆனா நம்ம தண்ணியை நம்மளா வேணும்னே குறைச்ச மாதிரிலாம் அந்த குடம் பேசுதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுது. இப்படியா தினமும் வந்து அந்த நிறைவா இருக்கக்கூடிய குடம் வந்து அந்த குறையா இருக்க குடத்தைய குடத்தை பார்த்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு நாள் அந்த குறைவா இருக்கக்கூடிய குடத்துக்கு வந்து கோபம் வந்துடுது. அதனால அந்த குறைவா இருக்கக்கூடிய குடம் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து அந்த ஓனர்கிட்ட பேசுதான், ஏய் எனக்கு தான் ஓட்டை விழுந்து போச்சுன்னு தெரியுது, ஒரு புது குடம் வாங்கி மாட்ட வேண்டியதானே, டெய்லி என்னைய வச்சே தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிற, இதனால பாரு டெய்லி முக்கா குடம் தண்ணி தான் போய்கிட்டு இருக்குது, இந்த நிறைவான குடம் வேற என்னை டெய்லி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குடம் சொல்லிச்சான். அதுக்கு அவர் சொன்னாரா, நான் டெய்லி வந்து உன்னை வந்து ஒரு ஓட்டையான குடம் தெரிஞ்சு நான் ஏன் கொண்டு போறேன், நீ டெய்லி வந்து முக்கா குடம் தண்ணி தான் வீட்டுக்கு வருது, இருந்தாலும் நான் வந்து எதனால உன்னை கொண்டு போறேன்னு தெரியுமா, என்னைக்காவது நீ வந்து நான் வந்த பாதையை வந்து தினமும் நான் வந்த பாதையை பார்த்துருக்கிறியா, தினமும் நீ சிந்தக்கூடிய அந்த தண்ணீர் தான் வந்து நான் வரக்கூடிய அந்த பாதையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு செடிக்கும் வந்து தண்ணீர் கொடுத்துருக்கு, அதனால தினமும் வந்து அந்த தண்ணீரை வாங்கி கொண்ட அந்த இடம் வந்து நீ வந்த பாதை என்னைக்காவது பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த குடம் அப்படி திரும்பி பார்க்குதான், தினமும் அது தண்ணீர் சிந்தின இடம் ஃபுல்லாத்துலயும் நல்லா அழகழகான பூக்கள் பூத்து கொண்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பூக்களே இல்லை. அந்த இரண்டு ரோட்ல ஒரு புறம் பாத்தீங்கன்னா பூவா நிறைய பூத்து பொங்குது, அந்த இன்னொரு புறத்துல பார்த்தோம்னா எந்த ஒரு பூவுமே இல்லை, அந்த பூக்கள் நிறைய இருக்குது. தினமும் நீ வந்து அந்த தண்ணீர் அந்த சின்ன ஓட்டை வழியா ஒழுகுனனால தான் அங்க இருக்க செடிகள் நல்லா வளர்ந்தது. அந்த செடிகள் நல்லா வளர்ந்ததுனால தான் நிறைய பூக்கள் பூத்தது, ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன்னா வந்து குறைகள் இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. அந்த குறையில வந்து நிறைகளை தேடணும். நம்மளிடம் இந்த குறை இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அந்த குறையில வந்து என்ன நிறை இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒருவேளை உங்ககிட்ட ஒருத்தர் வந்து இந்த விஷயத்துல நீ சரியில்லை, குறைவா இருக்கிற அப்படின்னு சொன்னா நீங்க கவலையே படக்கூடாது. உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை வந்து நீங்க நிறைவாக்கணும். அந்த நேரத்துல இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டு என்னிடம் இருக்கக்கூடிய குறை வந்து மத்தவங்களுக்கு வந்து ஒரு நிறைவா இருக்கும். நீங்க சரியில்லைன்னு என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் வந்து மத்தவங்களுக்கு சரியானதா இருக்கும். அதனால அது என்கிட்ட இருக்க குறை கிடையாது, நான் மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிறைவான விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு சொல்லலாம். உங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நிறைவா பாருங்க, உங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அந்த கதையை முடிக்கிறேன். வேற ஒரு ஸ்டோரியில அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.